ஹை ஃப்ரெண்ட்ஸ், Pandiyan ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராஜி எப்படியாவது அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும் அப்படின்றதுக்காக தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் முடியல. அந்த ஈவெண்ட் நடத்துகிறவங்க ஃப்ராட் பசங்க பார்த்துடுறாங்க. இப்போது அவங்க ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க, எங்கள் பாருமா ராஜி, நீ நினச்ச மாதிரியெல்லாம் இந்த இடத்த விட்டு போக முடியாது. நீ அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்க, அதனால் ஒன்று பத்து லட்சம் நீ எடுத்து வை, அப்படி இல்லைன்னா நீ இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலு பேருமா ஒருத்தவங்க கையே பிடிச்சிக்கிட்டு தர தரன்னு இழுக்கிறாங்க. ஒழுங்காக ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு என் கையை விடுங்க, யாரும் என்னை டச் பண்ணாதீங்க, நான் இங்கேருந்து போகணும், தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க, எனக்கு இங்கே இருந்து இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உனக்கு பிடிக்கலன்னா நாங்கள் விட்டுடணுமா? நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணி இந்த ஈவெண்ட்டவே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீ சைன் போட்டிருக்க, இங்கேருந்து பாதியில் போக மாட்டேன்னு சொல்லிட்டு டான்ஸ் காம்படிஷன் முடிகிற வரைக்கும் நீ இங்கே தாண்டி இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அவங்க க அதாவது ராஜியோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து ரூமில் விட்டு லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு சிலவங்கெல்லாம், அதாவது அங்கே டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு லேடிஸ் அதாவது பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்களே, அவங்கெல்லாம் கூட்டம் சேர்ந்துருக்காங்க. உடனே ஈவெண்ட் நடத்துகிற ஃப்ராடு பசங்க ஒழுங்காக போயிட்டு அவங்கவுங்க வேலையை பாருங்கள், ராஜி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சமாளித்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஈவெண்ட் நடத்துகிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, இந்த ராஜி உஷாராயிட்டா, அவகிட்ட ஃபோனுமே இருக்குது, போலீஸ்க்கு கால் பண்ணா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம், அவளை நம்ம நினச்ச மாதிரி நம்ம ஆசையை நம்ம அனுபவிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே இப்போது ராஜியோட ரூமுக்கு போகிறாங்க. இங்கே ராஜி வந்து தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது, அப்படி நீ இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னா நாங்கள் உன்னை அனுபவிச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு உனக்கு உன்னை வந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமாக இல்லையா, விட்டுடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்துறாங்க. அப்படியெல்லாம் விடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கதிர் வந்து அந்த ஈவெண்ட் நடத்துகிற இடத்துக்குமே வந்துடுறாங்க. வந்து ராஜியை எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூம்ல இருந்து சத்தம் வருது, என்னை யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ராஜி கத்துறாங்க. கரெக்டாக இங்கே நம்ம கதிருமே ராஜி இருக்கிற ரூமை கண்டுபிடிச்சிடுறாங்க. ராஜி கதவை தோற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், கதிர் என்னை காப்பாற்று கதிர், இவங்க எல்லாருமே என்னை ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, தப்பான இடத்துல வந்து நான் மாட்டிக்கிட்டேன், காப்பாற்று கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே இங்கே இந்த ஈவெண்ட் நடத்துகிறவங்க ராஜியை பிடிச்சி இழுக்கிறாங்க.
ஏய் வாடி அப்படின்னு சொல்லிட்டு கண்ட இடத்துலலாம் கை வைக்கிறாங்க. ராஜுக்கு எப்படி ஒரு மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கடா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், என் புருஷன் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜுமே சொல்கிறாங்க. யார் வந்தாலும் நீ இந்த இடத்த விட்டுட்டு போக முடியாதுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ரா நம்ம ராஜு வந்து ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்காங்கன்ற விஷயத்த நம்ம கதிர் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே அந்த டோரை வந்து உடச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே ராஜி அவங்க கிட்ட ரொம்பவே மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்த நம்ம கதிருக்கு பயங்கரமாக கோவம் வருது. ராஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம ராஜி கதிரை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கதிர் நீ வந்துட்ட எப்படியோ, இல்லைன்னா அவ்வளோதான், என் கற்பு என் மானம்னு எல்லாமே போயிட்டுருக்கோம். நான் டான்ஸ் காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்டு வின் பண்ணி பத்து லட்ச ரூபாவை எடுத்துகிட்டு வந்து உன்னுடைய உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினச்சேன். ஆனால் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சதில் தப்பு இல்லை. ஆனால் இங்கே சரியான இடத்துல நான் வந்து டான்ஸ் காம்படிஷனுக்கு வரல, இது தப்பான இடம், இவங்க எல்லாருமே பொறுக்கி பசங்களாக இருக்காங்க, உன்னை எதிர்த்து உன்னை மீறி வீட்டை மீறி வந்தது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் கதிர், எப்படியோ நீ வந்துட்ட, என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு கதிரை நல்லா இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி ராஜி நீ இங்கே இரு, நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட் நடத்துகிற பொறுக்கி பசங்க கிட்ட நம்ம கதிர் வந்து, இங்கே பாருங்கடா, என்ன இப்படி எங்கேயோ இருந்து டான்ஸ் காம்படிஷனுக்குல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ பொண்ணுங்க வந்திருக்காங்க, அவங்க எல்லாருமே ஏமாற்றணும்னு நினைக்கிறீங்களா, ஃப்ராடுங்களா, அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக அடிக்கிறாங்க. உடனே அந்த ஈவெண்ட் நடத்துகிறவங்க, இங்கே பாரு தம்பி, என்ன நீ பாட்டுக்கு வந்து பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த ராஜி இங்கே தான் இருக்கணும், யார் நினச்சாலும் ராஜியை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாது, அவள் காம்படிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்கேருந்து போக முடியும், அது வரைக்கும் அவள் எங்கள் சொத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம கதிர்க்கு பயங்கரமாக கோவம் வருது. பல்லார் பல்லார்னு அடிக்கிறாங்க. உடனே எங்கள் ஈவெண்ட் நடத்துகிறவங்க, என்னடா நீ பாட்டுக்கு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கள் எல்லாரையுமே அடிக்கிறியா, உன்னால் அவளை கூட்டின்னு போக முடியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே இங்கே நம்ம கதிர்கிட்ட சண்டைக்கு வரவும், உங்கள் முன்னாடியே நான் ராஜியே இந்த இடத்துல இருந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்டா, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அடித்து து தும்சம் கிளப்பிட்டு இப்போது நம்ம ராஜியை கூட்டிகிட்டு நம்ம கதிர் வந்து காரில் கிளம்பி வந்துடுறாங்க. இந்த ஈவெண்ட் நடத்துகிறவங்க ரொம்பவே அசிங்கப்பட்டு போகிறாங்க. அங்கே உள்ள அதாவது எல்லாருமே காம்படிஷனில் கலந்துக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இது தப்பான ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த பொறுக்கி பசங்க, அதாவது ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து ஐயோ போச்சு, நம்ம பிளான் பண்ணது எதுவுமே நடக்கலை, நம்ம நினச்ச மாதிரி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி எதுவுமே நடக்கலை, அந்த ராஜியால் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே ராஜி அழுதுகிட்டே வராங்க காரில். நம்ம கதிர் இருந்துட்டு, ஏன் ராஜி அதான் உன்னை காப்பாற்றிட்டல, எதுக்காக அழுகுற, அழுகாத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை கதிர், நீ மட்டும் வரலன்னா என் நிலமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியை சமாதானம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி இருந்துட்டு, ஏன் கதிர் இவ எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, தேவையில்லாத வம்பெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தானே நீ நினைக்கிற, நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உனக்கு சுத்தமாக பிடிக்கல தான், ஏன்டா இவளை கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறியா கதிர்? அது மட்டும் இல்லாமல் ஏதோ கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டோம், அந்த பாவத்துக்காக நம்ம இவ பண்ணுறதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம கதிர் இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லை, நீ அதாவது உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால தான் எல்லாமே உனக்காக நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. லவ் you Raji அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே நம்ம ராஜிக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. என்ன கதிர் உண்மையாகவே என்ன உனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா ராஜி உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது கதிர்க்கும் ராஜிக்கும் லவ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போது ரொம்பவே சூப்பராக லவ் மூமெண்ட்டாக தான் போக போகுது. அதுக்கப்புறம் இப்படியே பேசிக்கிட்டே நம்ம ராஜியும் கதிரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேரும் வந்ததை பார்த்த நம்ம சுகன்யா வெளியே தான் இருக்காங்க. வா ராஜி, வா கதிரு. கதிரு நீ ராஜியை போயிட்டு அங்கே சென்னைக்கு சென்னையிலேருந்தே கூட்டிகிட்டு வந்தியா? பத்தியா பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நீயே போயிட்டு காரில் ஜம்முன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க. சரி சரி வா, நான் உள்ள இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. அத்தாச்சி, மீனா எல்லாருமே வாங்க, ராஜியும் கதிரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே ராஜியோட முகமே சரியில்லை. அங்கே நட நடந்ததெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது கதிர் வந்து, இங்கே பாரு ராஜி, அங்கே இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லாத சரியா, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே மனசுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நான் காம்படிஷனில் ஜெயிக்க முடியல, வின் பண்ண முடியலன்னு மட்டும் சொல்லிட்டு சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜியுமே சொல்கிறாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேருமே வராங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடி எல்லாரையும் வீட்டையே எதிர்த்துட்டு நீ சொல் பேச்சு கேட்காம அவ்வளோ தூரம் போயிட்டு வந்த, ஆமாம் இப்போ ப்ரைஸ் வின் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. என்ன ராஜி உன் முகமே சரியில்லை, என்னமோ ரொம்ப பயந்து போய் இருக்க மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கேள்வி மேலே கேள்வி கேட்கவும் உடனே நம்ம கதிர் வந்து சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப தூரம் போயிட்டு ட்ராவல் பண்ணிட்டு வந்தால அதனால தான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கா, ரெஸ்ட் எடுத்தா அப்படின்னா எல்லாமே சரியாயிடும், சரி ராஜி நீ போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் இருடா நான் தான் பேசிக்கிட்டு இருக்கல, உடனே அவளை அனுப்புறதுலேயே இரு, உன் பொண்டாட்டி ரெஸ்ட் எடுக்கணுமா, இன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கட்டும், இல்லை நாளைக்கு ஃபுல்லாக கூட ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் அவன் பதில் சொல்லிட்டு போட்டுமேடா, பேசுறதுனால என்ன அவள் குறைஞ்சா போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்லுவோம். இங்கே நம்ம கதிர் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, எங்கே ராஜி எல்லாத்தையும் மறந்து ஒரு மாதிரி, அதாவது அங்கே நடந்த எல்லாத்தையுமே அம்மா கிட்ட உளறி உளறிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இப்போது கோமதி வந்து, ஏ ராஜி என்னடி காம்படிஷன் எல்லாம் ரொம்ப நல்லா போச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம மீனாவுமே வராங்க. ராஜி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன ராஜி ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருந்தியா, நீ நினச்ச மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிட்டியா, வின் பண்ணிருந்தியா, கண்டிப்பாக நீ தான் வின் பண்ணியிருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும் அம்மாவை ராஜி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கோமதி இருந்துட்டு, ஏ மீனா ஒரே முட்டா இத்தனை கேள்வி கேட்டால் அப்போ எப்படி பதில் சொல்லுவா, ஏற்கனவே நான் ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டேன், அதுக்கே பதில் சொல்ல விடாமல் கதிரு அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ தொடர்ந்து இவ்வளோ வா கேள்வி கேட்ட அப்படின்னா அவள் பதிலே சொல்லாமல் ஒரேடி அவள் ரூமுக்கு போயிடுவாடி, ஒரு கேள்வியே கேளுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க அத்தை, ராஜி நீ வின் பண்ணியே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராஜி முகமெல்லாம் வாடி போயிருக்கு, வாய்ஸே ஒரு மாதிரி வருது, என்னாச்சு, அங்கே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம ராஜி அழுதுகிட்டே நம்ம மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ராஜி என்னாச்சு, அங்கே ஏதாவது பிரச்சனையா, கதிருமே உன்னை கூட்டிகிட்டு வரத்துக்கு அவ்வளோ தூரம் வந்திருக்கான், ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, எதுவாக இருந்தாலும் சொல்லு ராஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம கதிர் இருந்துட்டு ராஜி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே சைக்கை பண்ணுவோம். ஆனால் நம்ம ராஜியால் அதை சொல்லாமல் இருக்கவே முடியல. இப்போது அங்கே ராஜி வந்து நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே லைனாக சொல்கிறாங்க. அங்கே ஈவெண்ட் நடத்த நடத்துகிறவங்க சரியில்லைக்கா, அதுவும் மட்டும் இல்லாமல் என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாங்க, நான் அந்த இடம் சரியில்லை, நம்ம சரியான இடத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வரணும்னு நினச்சேன். ஆனால் அந்த ஈவெண்ட் நடத்துகிறவங்க என்னை போகவே விடலை, என் கூட தப்பாக நடந்துக்கெல்லாம் பார்த்தாங்க, என்னை ரொம்பவே மிஸ்பிஹேவெல்லாம் பண்ணாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு தெரியுமா, அழுக அழுகையாக வந்துச்சு, எப்படிடா அந்த இடத்த விட்டு தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கதிர் என்ன நினப்புல எதுக்காக வந்தான்னு தெரியல, எப்படியோ கரெக்டான டைமில் வந்து என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டான். உங்கள் எல்லார் பேச்சையும் மீறி நான் போனது ரொம்ப ரொம்ப தப்பு தான்க்கா அத்தை, உண்மையாகவே நாங்கள் போயிருக்கக்கூடாது, இனிமேல் வீட்டில் உள்ளவங்க சொல்கிற பேச்சை நான் கேட்டு நடந்துப்பேன், போயிட்டு அங்கே நான் ரொம்ப அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவ்வளோ பெ கெட்ட இடத்துக்கு நீ போயிருக்க, அதனால தான் வீட்டில் உள்ளவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே நடந்ததெல்லாம் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல நம்ம கோமதிக்கு மயக்கமே வர மாதிரி இருக்குது. என்னடி அம்புட்டு நடந்திருக்கு, அம்புட்டு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தையாவது எங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்ல, நீ என்ன அவ்வளோ தைரியசாலியா, எல்லாத்தையுமே சமாளிச்சிருவியா ஒன்ட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோவம். அதான் முன்னாடியே நான் சொன்னேன் அம்புட்டு தூரமெல்லாம் போக வேண்டான்னு சொல்லிட்டு, என் பேச்செல்லாம் யார் கேட்குறாங்க, இந்த வீட்டில் இப்போல்லாம் என் பேச்சுக்கு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு, என்ன பண்ணுறது, எல்லாம் வயசாகுதுல்ல, வயசாயிடுச்சு அப்படின்னா எல்லாருமே ஒதுக்கி விட்ருவாங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கோமதி இருந்துட்டு, ஏங்க அப்படி என்னங்க உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்களும் இளமையாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம மீனாவோ, என்னத்த சந்து கேப்பில் சிந்து பாயிறீங்களா, மாமாவை யூத்தாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அப்போது இப்போவுமே மாமாவை நீங்கள் ரசித்து லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்களா? என்னடி மீனா இப்படிலாம் பேசுகிற, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குடி. அத்தை உங்களுக்கு வெக்கமெல்லாம் வருது அத்தை. ஏய் சும்மா இருடி, இப்போ எப்படி ஒரு எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி டைமில் நீ சும்மா கலாய்ச்சிக்கிட்டு இருக்க. ஏங்க இந்த ராஜி மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, நம்ம பேச்சை கேட்காம போனால பாரு இப்போ அவஸ்தைப்பட்டுட்டு வந்திருக்காங்கங்க, என்னெல்லாம் நடந்திருக்காங்க, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லலை. கதிரும் எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லாமல் அவனும் போயிட்டு த யார்கிட்டையுமே சொல்லாமல் ராஜி கூட்டிகிட்டு வந்திருக்கான். எப்படியோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ராஜி வீ திரும்பவும் வீடு திரும்பிட்டா, அது ஒன்று தான் சந்தோஷமே அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஏப்பா ராஜி உன்னை நாங்கள் பணம் கேட்டோமா, இல்லை உன்னை ஏதாவது கஷ்டப்படுத்தணுமா? இல்லை இல்லை இந்த வீட்டில் நீ நினச்ச மாதிரி சந்தோஷமாக இருப்பான் தான் சொல்கிறோம், எதுக்காக தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? இனிமேல் டான்ஸ் அது இதுன்னு எங்கேயாவது போனேன் அம்புட்டு தான்ப்பா, இந்த பாண்டியன் பொல்லாதவன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கதிர் இருந்துட்டு, இங்கே பாருங்க யாரும் ராஜியை திட்ட தேவையில்ல, ஏதோ அவ ஆசைப்பட்டு போயிட்டா, இனிமே அந்த மாதிரி இங்கே நடக்காம நான் பார்த்துக்கிறேன், ராஜி நீ போயிட்டு ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடா வந்ததுலேருந்து அப்படியே ராஜியை போயிட்டு ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்க, ரொம்ப பாசமோ பொண்டாட்டி மேலே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் என் பொண்டாட்டி மேலே எனக்கு பாசம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்லுவோம். உடனே நம்ம மீனாவோ, ராஜி என்ன ராஜி உங்கள் லவ்வு எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? ஆமாம் உங்களுக்கு உள்ள அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள லவ் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை வெளிப்படையாக எப்போ நீங்கள் ஒருத்தர் மனசு விட்டு ஒருத்தர் பேசிக்கிட்டீங்க? ஓ கதிர் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ராஜி வெக்கப்படுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, சி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறப்ப இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கிறதா? ஏப்பா ராஜி இனிமேல் இப்படி ஒரு வேலையை செஞ்ச அம்பிடுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே ராஜி இங்கே அதாவது பாண்டியன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணினது ரொம்ப ரொம்ப தப்பு தான், உங்கள் பேச்சை நான் கேட்டிருக்கணும், எப்படியோ கரெக்டான டைம்க்கு கதிர் வந்தான், அவன் மட்டும் வரல அப்படின்னா என் நிலமையே வேற மாதிரி மாறிட்டுருக்கும், நான் சொல்லப்போனால் உயிரோட கூட இருந்திருக்க மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு, ஏ ராஜி தெரியுதுல்ல, இனிமே மாம் அண்ணன் என்ன சொன்னாலுமே கேட்டு நடந்துக்கோ, அண்ணன் எப்பவுமே நல்லது தான் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவுமே ஒரு பக்கம் ஏற்றி விடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜியுமே இங்கே பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டு ரூமில் உட்காந்து நடந்தவே யோசிச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து ராஜி கிட்ட பேச வராங்க. ஏ ராஜி அங்கே நடந்தவே யோசிச்சுட்டு இருக்கியா, இங்கே பாரு அதெல்லாம் மறந்துரு, ஒரு கெட்ட கனவாக நினச்சி அதை மறந்துடுமா, நீ போயிட்டு குளிச்சுட்டு நீ அதாவது ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட வாப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வராங்க. நீங்கள் அதாவது வீட்டில் உள்ள எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கதிர் வந்து ராஜி நீ ரொம்ப அப்செட்டாகவே இருக்க, வா நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூட்டிக்கிட்டு நம்ம கதிர் வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது கோமதி வந்து மீனா கிட்ட, மீனா என்னமோ தெரியலடி, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கதிரும் ராஜியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காமே போயிடுவாங்களோ, அவங்கள கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமோன்னு சொல்லிட்டு ஒரு சில டைம்லலாம் நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் இப்போது க ராஜியை விட்டு கொடுக்காம பேசுகிறான், ராஜி மேலே அம்புட்டு பிரியமாக இருக்காண்டி கதிர், கதிர் மேலுமே ராஜி அவ்வளோ ஒரு கேர் எடுத்துக்கிறா, இதனெல்லாம் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவங்க இப்படியே சந்தோஷமாக இருக்கணும்டி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அத்தை, இப்படி இருந்தால் எல்லாருக்கும் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு குமார் வந்து அதாவது முன்ன போல் இருக்கவே இருக்கிறதில்ல, ரொம்பவே முகம் வாடி போயிட்டு அடிக்கடிக்கு எப்பயாவது ஒரு டைம் தான் சாப்பிட்றவும் செய்கிறாங்க, அடிக்கடிக்குமே அதாவது டைமுக்கு சாப்பிட்றதில்ல. இங்கே நம்ம வடிவு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை குமார் என்ன எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டேங்கிறான் அத்தை, அவன் என்னைக்கு தான் பழைய நிலைமைக்கு வர்றது, ஜெயிலுக்கு போகிறத பற்றி அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அத்தை, அவன் வாழ்க்கை இப்படியே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வ வடிவு வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கவும் இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்கே பாரு வடிவு, அதெல்லாம் சரியாயிடும், நான் கோமதியை பார்த்து பேசிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாறி வந்துடுறாங்க. உடனே மாரியுமே புலம்புறாங்க, என் பையனோட நிலமா இப்படியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. மாரி, வடிவு நீங்கள் ரெண்டு பேருமே கவலைப்படாதீங்க, நான் கோமதி கிட்ட பேசிட்டு தான் வந்திருக்கேன், கண்டிப்பாக அவ பாண்டியன்கிட்ட ஏதாவது பேசி அவன் மனசை மாற்ற ட்ரை பண்ணட்டும், அதுக்கப்புறம் எப்படியாவது குமாரை ஜெயிலுக்கு போக விடாமல் நம்ம தடுத்துற முடியும், கோமதி தான் மனசு வைக்கணும், கோமதியுமே பேசுகிறேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மாறி இருந்துட்டு கோமதி பேசுகிறேன்னு சொல்லியிருக்காளா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி ஆர்வமாக கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாடி, நீ கவலைப்படாதடி, கண்டிப்பாக கோமதி பாண்டிய மனசை மாற்றி கேஸை வாபஸ் வாங்க வச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது மாறி சொல்கிறாங்க, ராஜியை விட கோமதியை எவ்வளவோ மேல், ராஜியோட காலில் கூட விழுந்து கெஞ்சின அத்தை, ஆனால் அவள் குமாரை பற்றி எதுவுமே என்னால் பேச முடியாது, குமார் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி தான் பேசினா, பிறந்த வீட்டுக்காக அவளால் இதை கூட செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாறி வந்து போயிடுறாங்க. வடிவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ராஜியை பற்றி பேசிட்டு போகிறாங்க இல்லையா, ராஜியாலையும் என்ன பண்ண முடியும், ராஜி கண்டிப்பாக பேசினா அங்கே எதுவுமே நடக்க போகிறதில்லன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்போ ராஜி மேலே குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமுமே இல்லை. இப்போது நம்ம கோமதியும் நம்ம அரசியும் இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு வராங்க. அங்கே தான் குமார் உட்காண்ட்ருக்காங்க. இப்போல்லாம் குமார் அடிக்கடிக்கு கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. யாருக்காக அப்படின்னா நம்ம அரசிக்காக தான். அரசிக்கு பண்ணினது பெரிய பெரிய துரோகம். அதனால் அவளுக்கு நல்ல அதாவது நல்ல லைஃப் அவளுக்கு அமையணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதே சமயம் திரும்பவும் அரசி தன்னவே கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க. இப்போது அரசி மேலே முழுக்க முழுக்க அன்பும் பாசமும் குமாருக்கு நிறைஞ்சி இருக்குன்னே சொல்லலாம். இப்போது அரசி வந்து குமாரை கோவிலில் பார்க்குவோம். உடனே நம்ம அரசி கோமதி கிட்ட, அம்மா வாமா நம்ம திரும்ப வீட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏண்டி எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கவும், அங்கே பாரு உன் அண்ணன் பையன் குமார் அங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவன் இருந்தா என்னடி, என்ன கோவிலுமே அவங்களதா, பொதுவான கோவில் பொதுவான சொத்து, நாம சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே கோமதியையும் அரசியும் பார்த்த நம்ம குமார் அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே பேச போகிறாங்க. கோமதி கிட்ட, அத்தை நான் ஒரு நிமிஷம் உங்கள் கூட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதிக்கு மெய் சிலிர்த்து போகுது. என்ன அத்தைன்னு மரியாதையை கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமாக ப பேசுகிற மாதிரி தான் நம்ம கோமதி பேசுகிறாங்க. அது வந்து அத்தை, உங்கள் குடும்பத்துக்கு நான் எம்புட்டு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டேன். உங்கள் குடும்பத்துக்குன்னு சொல்கிறத விட அரசிக்கு எம்புட்டு பெரிய துரோகத்தை செஞ்சுருக்கேன். அவ அவளுக்கு பண்ண துரோகத்துக்கு நான் தண்டனை கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் நான் பண்ணினது பெரிய பெரிய மிகப்பெரிய தப்பு. அதனால் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அரசி என்னை மன்னிச்சிரு அரசி. இனிமே உங்கள் குடும்பத்துக்கோ இல்லை வேற யாருக்குமே நான் துரோகன்றது நினைக்கவே மாட்டேன். நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்றதை நான் இப்போவே உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போது கோமதி, என்ன அரசி குமார் ரொம்பவே வித்தியாசமாக பேசுகிறான், நல்ல பிள்ளை மாதிரியே பேசுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அரசி இருந்துட்டு, எனக்குமே தெரியலம்மா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நான் போனேன்ல, அப்போ குமார் வந்து என்கிட்ட பேச வந்தாங்க. ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்குள்ளே அண்ணன் வந்துருச்சு. அண்ணன் வந்து குமாரை பயங்கரமாக அடித்து திட்டி அனுப்பி விட்டுருச்சு, என்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியாடி அம்மா, எனக்கு என்னமோ குமாரோட நடவடிக்கையில் மாற்றம் தெரியுதுன்னு எனக்கு தோணுது. குமார் வந்து திருந்திட்டு இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும், எனக்குமே அப்படிதாம்மா தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேருமே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம கோமதி குமாரை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அவர்கிட்ட பேசணும், கேஸை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. குமாருக்காக வாபஸ் வாங்க சொன்னால் கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க, வேறு எப்படியாவது பேசி அவங்கள கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே கோமதி யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போது நம்ம சுகன்யா வந்து க குமாரை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு, குமாரோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே குமார் வந்து ரொம்பவே டல்லாக சோஃபா மேலே உட்காண்ட்ருக்கவும், என்ன குமார் எப்போ பார்த்தாலும் உன் முகம் வாடி போயே இருக்குது, ஜெயிலுக்கு போக போகிறோன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம குமார் இருந்துட்டு, இல்லை சித்தி, அதை பற்றியெல்லாம் நான் நினச்சி ஃபீல் பண்ணவே இல்லை, நான் தப்பு பண்ணியிருக்கேன், அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சு தான் ஆகணும். இது அரசிக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டேன் நான், அவளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டேன், அதுக்கெல்லாம் எனக்கு ஜெயில் தண்டனைலாம் பத்தவே பத்தாது, எனக்கு அரசிக்கூட ஒன்று சேர்ந்து வாழணும் போல் இருக்குது சித்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன குமார் திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கியா, திரும்பவும் அரசியை பழி வாங்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ சத்தியமாக இல்லை சித்தி, முன்னாடி வேணா நான் நடிச்சிருப்பேன், இப்போது என் மனசார சொல்கிறேன், அரசி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அரசியை தாங்கு தாங்குன்னு தாங்கணும், அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், சிரிச்ச முகமாக இருக்கணும், அவள் எப்போவுமே அவள் கண்ணில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவளை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போது அது எதுவுமே நடக்காது இல்லை சித்தி, நான் அரசியை வந்து உண்மையாகவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அவ கூட சந்தோஷமாக வாழ்ந்துருக்கணும், ஆனால் அவளை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டேன், இனிமே போயிட்டு நான் உண்மையாக பேசினாலுமே யாருமே நம்ப போகிறதில்ல சித்தி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன குமார் பண்ண தப்பை உணர்ந்துட்டேன், அரசி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், நீ பேசாமல் அந்த வீட்டில் வந்து பேசி பார்க்கலாமே, ஏன்னா ஊரறிய நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்றதை தானே எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, அதான் நீ திருந்திட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா சொல்கிறாங்க. இல்லை சித்தி, நான் திருந்திட்டேன் அப்படின்றது எனக்கு மட்டும் தெரியும், ஆனால் மற்றவங்களுக்கு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரோட மனசுலையுமே நான் கெட்ட பேர் வாங்கி வச்சுருந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம வடிவு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஓ, அரசியை க திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு குமார் நினைக்கிறான் போல, அதனால தான் இப்படி இருக்கானோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அப்பத்தா கிட்ட இந்த விஷயத்த விஷயம் அதாவது இந்த விஷயமா பேசுகிறாங்க. எங்கள் அப்பத்தாவுமே எனக்குமே அரசியும் குமாரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு தான் தோணிக்கிட்டு இருக்கு, ஆனால் அரசியை அவங்க வீட்டாளுங்க நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைக்கணுமே, அதுவும் குமார் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக, ஆனால் அதெல்லாம் நடக்குமான்றது தெரியல. இப்போதைக்கு குமார் ஜெயிலுக்கு போகாமல் இருந்தானா அதுவே போதும், அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல எப்படியாவது அந்த வீட்டில் போயிட்டு பேசி குமாருக்கும் அரசிக்கும் திரும்பவும் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக வாழ வைக்கணும்னு தான் எனக்கும் தோணிக்கிட்டே இருக்கு வடிவு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்து அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அரசி தனியாக ரூமில் உட்காந்துருக்காங்க. அரசிக்கிட்ட போயிட்டு, இங்கே பாரு அரசி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னை தப்பாக நினச்சிக்கிட்ட அப்படின்னாலுமே எனக்கு ஓகே தான், ஆனால் என் மனசுக்கு பட்டதை நான் சொல்கிறேன். குமார் இப்போ உண்மையாகவே திருந்திட்டான், எப்போவுமே உன் நினப்பாக தான் இருக்கான், உனக்கு துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அதை நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் இப்போ யார் என் யார்கிட்ட சொன்னாலுமே யாருமே அவனை நம்ப மாட்டாங்க.
அவனை பொறுக்கி ஃப்ராடு அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே குமார் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்க சித்தி, யாரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோனியாவை அனுப்பிடுறாங்க. உடனே நம்ம அரசி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட ஒரு டைம் பேசக்கூட வந்தாங்க, அண்ணன் எவ்வளோ தான் திட்டியும் அடிச்சியுமே பதிலுக்கு பேசாமல் சைலண்டாக தான் நின்று நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கோவிலில் அம்மா கிட்டேயும் என்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டாங்க, எனக்கு என்னமோ குமார் திருந்திட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அரசியும் நம்ம குமாரும் ஒன்று சேருவாங்களா? அப்படி ஒன்று சேர்ந்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள் கீழே குமார் அரசி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயிலோட அவங்களோட, அதாவது அவங்க நிறைய பொய் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த பொய் எல்லாமே வெட்ட வெளிச்சமாச்சு அப்படின்னா சரவணன் மயிலை வீட்டை விட்டு துரத்திடுவாங்களா, இல்லை வீட்டுக்குள்ளேயே வச்சுப்பாங்களா? பாண்டியனுக்கு தெரிஞ்சால் அது என்ன மாதிரியான ட்விஸ்ட்டாக போகும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.